முகம் மட்டும் தானே தெரியுது.
மிஸ்டர் ராமச்சந்திரன் எம்ஜிஆர் திகைப்புடன் திரும்பி பார்க்க நாடோடி மன்னன் படத்தை தொடர்ந்து எடுத்து அதை வெற்றி படமாகவும் ஆக்கி காட்டினார் எம்ஜிஆர். சொல்ல சொல்ல அத்தனை பெயரையும் அடித்துவிட்டு எம்ஜிஆர் எழுதயமாகவும் இருக்கிறது. அதுதான் எம்ஜிஆர். குணம் வருகிறதோ இல்லையோ. இந்திய திரையுலகின் இரு பெரும் ஆளுமைகள், ஒன்று மக்கள் திலகம் எம்ஜிஆர், இன்னொன்று நடிப்புக்கு இலக்கணம் வகுத்த பானுமதி. இவர்களுக்கு இடையே ஒரு சமயம் ஒரு விரிசல் ஏற்பட்டது. அதை பற்றிய பதிவுதான் இது. மிஸ்டர் ராமச்சந்திரன் பலர் முன்னிலையில் அதட்டலாக எம்ஜிஆரை அழைக்கிறார் நடிகை பானுமதி. திகைப்புடன் திரும்பி பார்க்கிறார் எம்ஜிஆர். இது நடந்தது நாடோடி மன்னன் படப்பிடிப்பு சமயத்தில். ஆம், ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறாள் என்பார்கள். ஆனால் ஒரு புகழ்மிக்க மனிதனின் வெற்றிக்கு பின்னால் ஏகப்பட்ட அவமானங்கள் தான் இருந்திருக்கின்றன. அந்த மனிதன் சாட்சாத் எம்ஜிஆர். நாடோடி மன்னன் இது எம்ஜிஆர் தயாரித்து இயக்கிய முதல் படம். அந்த படத்தின் ஷூட்டிங்கின் போது திரும்ப திரும்ப ஒரே காட்சியை படமாக்கி கொண்டிருந்தாராம் எம்ஜிஆர். காரணம், அந்த காட்சி சிறப்பாக வர வேண்டும் என்பதற்காக. ஆனால் படத்தின் கதாநாயகி பானுமதிக்கு ஏனோ கோபம் வந்துவிட்டது.
மாட்டேனமா? நான் குருடு தானே, எங்க பார்த்தாலும் உன் முகம் மட்டும் தானே தெரியுது.
மீச, மரியாதையா வந்த வழிய பார்த்து போறியா இல்லையா?
எனக்கு வந்த வழியும் தெரியல, போற வழியும் தெரியல. அதாவது இந்த மீசையை பார்த்து எத்தனை பேர் காதலிச்சிருக்காங்க தெரியுமா?
உன் மீசை,
தெரியல. அதாவது இந்த மீசையை பார்த்து எத்தனை பேர் காதலிச்சிருக்காங்க தெரியுமா?
உன் மீசை.
படப்பிடிப்பு தளத்தில் பலர் முன்னிலையில் சத்தமாக எம்ஜிஆரை அழைக்கிறார் பானுமதி. மிஸ்டர் ராமச்சந்திரன் எம்ஜிஆர் திகைப்புடன் திரும்பி பார்க்க படபடவென்று பொரிந்து தள்ளுகிறார் பானுமதி. ஒரே ஷாட்டை திரும்ப திரும்ப எத்தனை முறை எடுப்பீங்க? இவ்வளவு நாளா சொல்ல வேண்டாம்னு இருந்தேன். நீங்க என்ன எடுக்கிறீங்கன்னு உங்களுக்கே தெரியல. நீங்களே இந்த படத்தோட ப்ரொடியூசருங்கிறதால எல்லா ஆர்டிஸ்டும் உங்களை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு போறாங்க. நீங்க அதை உங்களுக்கு சாதகமாக எடுத்துக்காதீங்க. முதல்ல ஒழுங்கா கதையை முடிவு பண்ணுங்க. இனிமையாவது வேற டைரக்டர் போடுங்க, நான் தொடர்ந்து நடிச்சு தரேன். இன்னைக்கு எனக்கு மூடு போயிடுச்சு, நான் கிளம்புறேன், சாரி என்று காரில் ஏறி சென்று விடுகிறார். அத்தனை பேர் மத்தியிலும் எம்ஜிஆரை அவமானப்படுத்தி விட்டு அங்கிருந்து புறப்பட்டு போய்விட்டார் பானுமதி. ஆனால் எம்ஜிஆர் ஆத்திரம் கொள்ளவில்லை. அமைதியாக அமர்ந்து சிந்தித்தார். நாடோடி மன்னன் படத்தில் பானுமதி கதாபாத்திரத்தை பாதியிலேயே இறப்பது போல மாற்றிவிட்டு சரோஜா தேவியை வைத்து நாடோடி மன்னன் படத்தை தொடர்ந்து எடுத்து அதை வெற்றி படமாகவும் ஆக்கி காட்டினார் எம்ஜிஆர்.
மானை தேடி மச்சான் வர போறான், வர போறான், தாளத்தோட தாலி கட்ட போறான், கட்ட போறான். மானை தேடி மச்சான் வர போறான், ஹை, வர போறான்.
பலர் முன்னிலையில் தன்னை பரிகாசம் செய்து அவமானப்படுத்திய பானுமதியை என்ன செய்தார் தெரியுமா எம்ஜிஆர்? எதற்கும் ஒரு காலம் வர வேண்டும் அல்லவா? 25 ஆண்டுகள் காத்திருந்தார் எம்ஜிஆர். அவர் தமிழக முதல்வராக ஆன பின் தமிழக அரசு இசைக்கல்லூரியின் முதல்வராக யாரை நியமிப்பது என்று அதிகாரிகள் ஆலோசித்தார்கள். பல நாட்களாக ஆலோசித்து பல பிரமுகர்களின் பெயரை அதிகாரிகள் சொல்ல சொல்ல அத்தனை பெயரையும் அடித்துவிட்டு எம்ஜிஆர் எழுதிய பெயர் பானுமதி ராமகிருஷ்ணா. அது மட்டுமா, 1983 கலைமாமணி விருதையும் பானுமதிக்கு வழங்கி கௌரவித்தார் எம்ஜிஆர். பானுமதிக்கே இது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கும் அல்லவா? பலர் முன்னிலையில் தன்னை அவமானப்படுத்தியவருக்கு பதவியும் பாராட்டுகளுமா? ஆச்சரியமாக இருக்கிறது. இப்படி ஒரு தெய்வீக குணம் நமக்கு வருமா என்று சந்தேகமாகவும் இருக்கிறது. அதுதான் எம்ஜிஆர். குணம் வருகிறதோ இல்லையோ, ஒரு குறள் நினைவுக்கு வருகிறது. ஒருத்தார்க்கு ஒரு நாளை இன்பம், பொறுத்தார்க்கு போன்றும் துணையும் புகழ். நமக்கு தீங்கு செய்தவரை தண்டித்தவர்க்கு தண்டித்த அன்று மட்டுமே இன்பம், பொறுத்து கொண்டவர்க்கோ உலகம் அழியும் வரை புகழ் இருக்கும். நன்றி, வணக்கம். இன்னொரு பதிவில் சந்திப்போம்.
சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி சோம்பல் இல்லாம ஏர் நடத்தி தானே மிச்சம், கையுங்காலும் தானே மிச்சம்.
இப்போ காடு வேலையட்டும் பொண்ணே, நமக்கு காலம் இருக்குது பின்னே, காலம் இருக்குது பின்னே. காடு வேலையட்டும் பொண்ணே, நமக்கு காலம் இருக்குது பின்னே, காலம் இருக்குது பின்னே.
நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe செய்யவும், எங்கள் பதிவு உங்களுக்கு வந்து சேர பெல் பட்டனை அழுத்தவும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மண்ணை பொளந்து சுரங்கம் வச்சு பொன்னை எடுக்க கனிகள் வெட்டி மண்ணை பொளந்து.